காலச்சக்கரம் சதா சுழன்று கொண்டிருக்கிறது. அதில் கிருத யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் ஆகிய 4 யுகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது நாம் கலியுகத்தில் வாழ்ந்து வருகிறோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பண்டை காலத்தில் திரேதா யுகத்தில் ராமாயணம் நிகழ்வதாயிற்று. புண்ணிய நதியாகிய கங்கா நதிக்கு வடக்கே கோசல ராஜ்யம் என்பது ஒன்று இருந்தது. அது அக்காலத்தில் மிகப்பெரியதாக விளங்கியது. அந்த ராஜ்யத்துக்குள் சரயு நதி பாய்ந்து கொண்டிருந்தது. சரயு நதி கங்கா நதிக்கு உபநதியாகும். கோசல ராஜ்யத்தை ஆண்டு வந்த அரசர்கள் எல்லாரும் சூரிய குலத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களுள் பலர் மேன்மை தங்கிய மன்னர்களாக மிளிர்ந்திருந்தனர். அன்னவர்களுள் மனு சக்கரவர்த்தி, இஷ்வாகு, ரகு ஆகியவர்கள் குறிப்பிடத்தக்க தகைமை வாய்த்திருந்தனர். கோசல ராஜ்யத்துக்கு அயோத்தியா பட்டணம் தலைமை நகராக திகழ்ந்திருந்தது. அப்பட்டணத்தின் அமைப்போ பாராட்டுதற்குரிய அரிய பாங்குகள் பல படைத்திருந்தது. அயோத்தியா என்னும் சொல்லுக்கு யுத்தத்தில் அசைக்க முடியாதது என்னும் பொருள் வருகிறது. அக்காலத்தில் அது எவ்விதத்திலும் தோல்வியடைந்தது கிடையாது. சூரிய குலத்தில் அரசர்களுள் தசரத சக்கரவர்த்தி என்பவர் ஒருவர் இருந்தார். அவர் கீர்த்தி மிக வாய்க்கப் பெற்றவர். அவர் நெடுங்காலம் செங்கோல் தாங்கி முறையாக நாட்டை ஆண்டு வந்தார். தசம் என்பது 10 என பொருள்படுகிறது. ரதம் என்பது தேர். தசரதன் என்னும் சொல் 10 தேர்களை ஏக காலத்தில் நடாத்த வல்லவன் என்று பொருள்படுகிறது. மன்னன் ஒருவனிடம் இருக்க வேண்டிய மாண்புகளெல்லாம் தசரத சக்கரவர்த்தியிடம் இனிது அமைந்திருந்தன. தடுக்க முடியாத பாங்கில் போர் வந்து வாய்த்த போது அதை தசரத மன்னன் திறமையுடன் சமாளித்தார். நில உலகில் போர் ஏதுமில்லாது அமைதியுற்றிருந்த காலே அவர் அக்காலத்தை குடிமக்களுடைய நலனுக்காக நன்கு பயன்படுத்தி வந்தார். அசுரர்களை எதிர்த்து தேவர்களுடைய நலனுக்காக அந்த தேவர்களோடு சேர்ந்து வெற்றிகரமாக போர் புரிந்த சிறப்பு இந்த அயோத்தி மன்னவருக்கு உரிய தாயிற்று. தம்முடைய குடிமக்களை ஒரு தந்தையின் பாங்கில் இவர் பராமரித்து வந்தார். தம்முடைய குடும்ப காரியமானாலும் சரி, குடிமக்களுடைய நலம் ஆனாலும் சரி, அவைகளைப் பற்றிய திட்டங்களை எல்லாம் இவ்வரசர் நன்கு ஆலோசித்துச் செய்வார். எப்பொழுதும் முனிவர்களையும் சான்றோர்களையும் அணுகி அன்னவர்களுடைய அபிப்பிராயங்களை அனுசரித்தே மேலாம் காரியங்களையெல்லாம் இவர் நன்கு நிர்வகித்து வந்தார். இவருக்கு பக்க உதவியாயிருந்த மந்திரிமார்களெல்லாம் ஆட்சி திறமை மிக வாய்க்க பெற்றவர்கள். சுயநலத்துக்கு அவர்கள் முற்றிலும் புறம்பானவர்கள். இனி குடிமக்களோ முறையாக கல்வி பயின்றவர்கள், ஒழுக்கத்தில் நன்கு நிலை நின்றவர்கள். அவர்கள் எல்லாரும் உழைப்பாளிகளாக இலங்கினர். நாட்டின் செல்வத்தை வளர்ப்பதில் அவர்கள் ஊக்கம் மிக படைத்திருந்தனர். வேந்தனுக்கும் வையகத்துக்கும் இடையில் ஒற்றுமை மிக வாய்த்திருந்தது. எல்லார் உள்ளத்திலும் திருப்தி நிறைந்திருந்தது. நாடெங்கும் ஆனந்தம் குடிகொண்டது. இவை யாவுக்கும் மேலாக இயற்கை தாயின் தயவு வேண்டியவாறு அமைந்திருந்தது. நிலமகளோ செழிப்பு மிக வாய்க்கப் பெற்றவள். விளைவை வேண்டியவாறு அவள் வழங்கி வந்தாள். பருவத்துக்கேற்ற பிரகாரம் அளந்தெடுத்து மழை பொழிந்து வந்தது.
தசரத சக்கரவர்த்தியின் ஆட்சியிலே மானுடர் முயற்சியும் தெய்வ சம்பத்தும் இனிது ஒன்று கூடியிருந்தன. பூலோக வைகுண்டமாக கோசல நாடு காட்சி கொடுத்தது. தசரத மன்னனுடைய வாழ்விலே சம்பத்துக்கள் யாவும் வாய்க்கப் பெற்றிருந்தது வாஸ்தவம். ஆயினும் அவருடைய விருத்தாப்பிய தசையில் வியாகுலம் ஒன்று அவருடைய உள்ளத்தில் ஊசலாடிக் கொண்டிருந்தது. ஆண்டுகள் பல கடந்து போய்விட்டன. எனினும் அவருக்கு மகப்பேறு ஏதும் அதுவரை வாய்க்கவில்லை. அதை பற்றிய துயரம் அவர் உள்ளத்தை அரித்துக் கொண்டிருந்தது. இந்த ஒரு குறையை முன்னிட்டு ஏனைய வாய்ப்புகள் யாவும் பயனற்றவைகளாய் போய்விட்டன. மகப்பேறு ஒன்றை நாடி அவருடைய உள்ளம் தவித்துக் கொண்டிருந்தது. இக்குறையை அகற்றுதற்கு ஏற்றதொரு வைதிக சடங்கை செய்வது பொருந்தும் என அவருக்கு புலப்பட்டது. அதை குறித்து சான்றோர்களுடைய அபிப்பிராயம் யாதோ என்று ஆவலுடன் வினவினார். அதில் ஈடுபடுவது முறை என்னும் ஆமோதிப்பு அவர்களிடமிருந்து வந்தது. புத்திர காமேஷ்டி யக்ஞம் ஒன்று நன்கு நிறைவேறுமானால் புத்திர பாக்கியம் வாய்ப்பதும் உறுதி. அந்த யாகத்தை முறையாக நிறைவேற்ற வல்லவராக ரிஷ்ய சிருங்கர் என்னும் முனிவர் ஒருவர் இருந்தார். அச்சான்றோரை செங்கோல் தாங்கிய மன்னர் பக்தி பூர்வமாக அணுகினார். முனிவரும் மன்னனுடைய வேண்டுதலுக்கு மகிழ்வுடன் சம்மதம் கொடுத்தார். அரசனுடைய அதிருஷ்டத்துக்கு அச்சம்மதமே நல்ல அறிகுறியா இற்று புத்திர காமேஷ்டி யக்ஞமோ நிறைவேற்றுவதற்கு மிக கடினமானது. கிரியா விசேஷங்கள் பல பலவாக அதில் அமைந்திருந்தன. அயோத்தியாபுரி அரசாங்கத்தில் இடம், பொருள், ஏவல் ஆகியவைகள் வேண்டியவாறு அமைந்திருந்தன. அவை யாவும் இந்த யாகத்துக்காக வென்றே நன்கு பயன்பட்டன. புத்திர காமேஷ்டி யக்ஞம் சிக்கல்கள் பல படைத்தது. இம்மியளவு பிசகினாலும் அது பயனற்று போகும். அதற்குரிய நியதிகளை முறையாக நிறைவேற்ற எல்லாருக்கும் இயலாது. இக்காலத்திய பௌதிக விஞ்ஞானிகள் ஆபத்து நிறைந்த ஜடசக்தியை எங்ஙனம் திறமையோடு கையாளுகிறார்களோ அதே விதத்தில் பழங்காலத்து ரிஷிகள் சித்சக்தியை தவத்தின் வாயிலாக நன்கு பயன்படுத்தினர். ஜடசக்திக்கு நிகராக சித்சக்தியையும் ஆக்கத்துறையில் பயன்படுத்தலாம் அல்லது அழிவுத்துறையிலும் பயன்படுத்தலாம். ரிஷ்ய சிருங்க முனிவர் அதை ஆக்கத்துறையில் பயன்படுத்துவதில் நிபுணராயிருந்தார். அவருடைய ஆணைக்கு உட்பட்டு தசரத சக்கரவர்த்தியும் அவருடைய மனைவி மார்ச் மூவரும் மிக கடினமான விரதங்களுக்கு உட்பட்டனர். தவத்தின் மேலாம் நிலை என்றே அதை இயம்ப வேண்டும். நியதிகள் யாவற்றையும் ஒழுங்காகவும் முறையாகவும் ராஜ குடும்பம் நிறைவேற்றியது. இதே வேளையில் பரலோகத்தில் சம்பவம் ஒன்று நேர்வதாயிற்று. தேவர்கள் எல்லாரும் சிருஷ்டி கர்த்தாவாகிய பிரம்மதேவனை அணுகி தங்களுக்கு அமைந்திருந்த கஷ்டத்தை தெரிவித்தனர். லங்காபுரியை ஆண்டு வந்த தமிழர் ராவணன் வரம்பு கடந்த ஆக்கிரமிப்புகளில் ஈடுபட்டிருந்தான். மனிதனைத் தவிர வேறு எந்த மூர்த்தியினாலும் அவனை கொல்ல முடியாது என்னும் வரத்தை அவன் பிரம்ம தேவனிடமிருந்து பெற்றிருந்தான். அந்த வரத்தை குறித்து அவன் படைத்திருந்த செருக்கு வரம்பில் அடங்காது. மனிதனை அவன் ஒரு துச்ச ஜந்துவாகக் கருதினான். ஆதலால் மனிதனிடத்திலிருந்து தனக்கு அழிவு வரலாகாது என்னும் வரத்தை அவன் கேட்கவில்லை. தேவர்கள் யாராலுமே அழித்துவிட முடியாத அரக்க வேந்தனுக்கோ ஆணவம் தலைக்கு மேல் ஏறியிருந்தது. தேவகணங்களை அவன் சித்திரவதை பண்ணி வந்தான். இக்கொடுமையை வானவர்கள் படைப்பு தெய்வத்திடம் சமர்ப்பித்தனர். அந்த வரத்தை கொடுத்திருந்த நான் முகக்கடவுளுக்கே அது சமாளிக்க முடியாத நெருக்கடியாயிற்று. ஆதலால் விண்ணவர்களை அழைத்துக் கொண்டு அந்த அயனார் வைகுண்டத்துக்குச் சென்றார். பிரபஞ்சம் முழுவதுக்குமே ஏற்பட்டிருந்த தொல்லையை வைகுண்டவாசியாகிய மகாவிஷ்ணுவிடம் தெரிவித்தனர்.
பொன்முறுவல் பூத்தவராக ஹரி சிறிது நேரம் அமைதியுற்றிருந்தார். பூலோகத்தில் தசரத சக்கரவர்த்தி புத்திர காமேஷ்டி யஜ்யத்தை முறையாக நிறைவேற்றி வருவதால் நாராயணன் தாமே அந்த சக்கரவர்த்தியினுடைய 4 புதல்வர்களாக அவதரித்து வருவதாகவும் பூலோகத்தில் தமிழர் ராவணனால் நிகழ்ந்து வந்த இன்னல்களை ஒழுங்குபடுத்துவதாகவும் பகவான் உறுதி கூறினார். பூலோகத்தில் தசரத சக்கரவர்த்தியின் புத்திர காமேஷ்டி யக்ஞம் உச்சநிலை எய்தியது. வேள்விக் கடலினின்று காட்சிக்கரிய பிரகாசமூர்த்தி ஒருவர் மேலே கிளம்பி வந்தார். அவர் கையில் பாயசம் நிறைந்திருந்த கனக கலசம் ஒன்று இருந்தது. அதை அவர் தசரத சக்கரவர்த்திக்கு கருணையோடு எடுத்துக் கொடுத்தார். கலசத்திலிருந்த அமிர்தத்தை மகாராணி மார்ச் மூவருக்கும் எடுத்து வழங்கும்படி அந்த தேவதையிடமிருந்து ஆணை பிறந்தது. அமிர்தத்தை அருந்து வதன் விளைவாக அவர்களுக்கு கருத்தரிக்கும் என்கின்ற நற்செய்தியும் தெரிவிக்கப்பட்டது. பிறகு அத்தெய்வம் தீயின் உள்ளேயே அந்தர்தானம் ஆனார். சக்கரவர்த்தியானவர் பாயசத்தின் செம்பாதியை மூத்த மகாராணியாகிய கௌசல்யாதேவிக்கு எடுத்து வழங்கினார். கால் பங்கை சுமித்ரா தேவிக்கு கொடுத்தார். மற்றும் உள்ள கால் பங்கை கைகேயி தேவிக்கு கொடுத்தார். போர்க்கலசத்தில் ஒட்டியிருந்த பகுதியை வழித்தெடுத்து சுமித்ரா தேவிக்கு இரண்டாம் தடவையாக வழங்கினார். இச்செயலின் விளைவாக தேவி மார்ச் மூவரும் கருத்தரிக்கலாயினர். அவர்கள் கர்ப்பவதிகளாக இருந்த பொழுது பரமனை குறித்து வந்தனையும் வழிபாடும் ஓயாது நிகழ்ந்து கொண்டிருந்தன. காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது. கிரகங்கள் தத்தம் மார்க்கங்களில் உருண்டோடிக் கொண்டிருந்தன. அவைகளுள் 5 கிரகங்கள் அவ்வவைகளுக்குரிய வீடுகளை ஏகோபித்து எய்தலாயின. இது நிகழ்வதற்கரிய ஒரு சம்பவம். இவ்வேளையில் பிறப்பெடுக்கின்றவன் தெய்வீகம் முழுதுமே வாய்க்கப் பெற்றவனாக இருப்பான். சித்திரை மாதத்தில் சுக்லபட்சத்தின் 9ஆம் நாளன்று இந்த நல்ல வேளை வந்து அமைவதாயிற்று. அப்பொழுது கௌசல்யா தேவி ராமனை பெற்றெடுத்தாள். சில நாட்களுக்கு பிறகு கைகேயி தேவி பரதனை ஈன்றெடுத்தாள். இன்னும் சில நாட்களுக்கு பிறகு சுமித்ராதேவி இலட்சுமணனையும் சத்ருக்கனையும் இரட்டையர்களாக தோற்றுவித்தாள். இங்ஙனம் பிறப்பெடுத்திருந்த சகோதரர்கள் நால்வரிடத்தும் தர்மமும் சத்தியமும் சிரத்தையும் வீரியமும் ஏகோபித்து திகழ்வனவாயின. தொடரும்.